இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவதாக பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர். இரண்டாவதாக அவர் நமக்கு போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியை காண்பிப்பவர். மூன்றாவதாக இன்றைக்கு அவர் அற்புதங்களை செய்கிறவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் நீங்கள் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொன்னார். அந்த வார்த்தையை விசுவாசித்து 120 பேர் செபத்திலும் வேண்டுதலிலும் காத்திருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திற்கு வந்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். அப்படி ஒரு மனதோடு கூட காத்திருந்தவர்கள் மீது கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் ஊற்றப்பட்டார். அப்போஸ்தலர் 2:4 நாம் வாசிக்கிறோம். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள். அங்கே அநேக நாட்டை சார்ந்தவர்கள் சூழ்ந்து காணப்பட்டார்கள். இவர்கள் பற்பல பாஷைகளிலே ஆவியானவர் கொடுத்த அந்த அபிஷேகத்தினாலே பற்பல பாஷைகளிலே பேசினார்கள். அதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை நம்முடைய பாஷைகளிலே அவரவர் பாஷைகளிலே சொல்லுகிறார்களே என்று சொல்லி மிகவும் பிரமித்தார்கள், அதிசயப்பட்டார்கள், எப்படி ஆயிற்று என்று சொல்லி. பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அவர் பிரமிக்கத்தக்க அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறார் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 39ஆம் வார்த்தையிலே பிலிப்பும் மந்திரியும் சேர்ந்து ரதத்திலே வருகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் கடந்த நாளிலே தியானித்தோம். பிலிப்பு மந்திரிக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து எடுத்து சொல்லுகிற அந்த வார்த்தைகளை நாம் பார்க்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்திலே இயேசுவானவரை குறித்து எழுதப்பட்டிருந்ததை பிலிப்பு மந்திரிக்கு மிகவும் தெளிவாக விளக்கத்தோடு கூட சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் பார்க்க முடியும். இவர் தேவனுடைய குமாரன், இவர் ஆட்டுக்குட்டியானவர், இவர் உலகத்தின் பாவத்தை சுமக்கிறவர், இவர் இரட்சகர் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து மந்திரியோடு கூட பேசி கொண்டு வருகிற அந்த அனுபவத்தை மந்திரியானவர் கேட்டு இதோ தண்ணீர் இருக்கிறதே, தண்ணீரை நாம் விலக்கலாமா என்று சொல்லி இருவரும் தண்ணீரில் இறங்கி பிலிப்பு மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்போஸ்தலர் 8:39 அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின போது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இருவரும் நடந்து வருகிறார்கள், இருவரும் கரையேறுகிறார்கள். ஆனால் பிலிப்புவை ஆவியானவர் கொண்டு போன பின்பு மந்திரி பிலிப்புவை காணாமல் அதிசயப்பட்டு அவன் மிகுந்த சந்தோஷத்தோடே தன் இருப்பிடத்திற்கு போனான் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் அற்புதங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர். ஒருவேளை நாம் அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவனை தேவாலயத்திலே கொண்டு வந்து சுமந்து கொண்டு வந்து வைப்பார்கள். அப்போஸ்தலனாகிய பேதுருவும் யோவானும் ஆலயத்திற்குள் பிரவேசிக்கின்ற போது இவனை கண்டு இவனுக்குள் விசுவாசம் உண்டென்று அறிந்து, பொன்னும் வெள்ளியும் எங்களிடத்தில் இல்லை, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நட என்ற மாத்திரத்திலே அவன் எழுந்து நடந்து குதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் எழுந்து நடந்து குதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். எனவே பரிசுத்த ஆவியானவர் அற்புதங்களை செய்கிறவர் என்பதை வேதத்திலே நாம் அநேக பகுதிகளிலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்தால், கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை நிரப்பி இருந்தால், அவர் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை நித்தமும் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நிரப்பி வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே பரிசுத்த ஆவியானவர் அற்புதங்களை செய்கிறவர் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அற்புதங்களை செய்கிற பரிசுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இறுக பற்றி கொள்ளுவோம். அவரை உறுதியாய் நாம் விசுவாசிப்போம், உறுதியாய் நம்புவோம். ஒருவேளை என்னுடைய குடும்பத்திலே ஒரு அற்புதம் நடக்க வேண்டுமே என்று எண்ணுகின்ற அந்த அனுபவத்திலே, ஆண்டவரே என்னை பலப்படுத்தும் என்று கேட்போம். நான் விரும்புகின்ற அற்புதம் எனக்குள்ளே செய்யும் என்று கேட்போம். எங்கள் பிள்ளைகளுக்குள்ளே செய்யும் என்று கேட்போம். நிச்சயமாய் அவர் அற்புதங்களை செய்வார். நீங்கள் அதிசயப்பட்டு பூரித்து போவீர்கள். அவ்விதமான வல்லமை உங்கள் குடும்பத்திலே இறங்கும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.